நடிகர் ரஜினிகாந்த் அடுத்தடுத்து வளர்ந்து வரும் இளம் இயக்குநர்களோட இணைந்து பணியாற்றி வரார். கடந்த ஆண்டில் நெல்சன் திலீப் குமார் இயக்கத்தில் ஜெயிலர் படத்தில் ரஜினிகாந்த் நடித்திருந்தார். இந்த படம் மிகப்பெரிய வெற்றியை பெற்றுக் கொடுத்த நிலையில அடுத்ததாக தன்னுடைய மகள் ஐஸ்வர்யா இயக்கத்தில் லால் சலாம் படத்துல மொய்தீன் பாய் என்ற கேமியோ கேரக்டர்ல நடிச்சிருந்தார். இந்த படம் கலவையான விமர்சனங்களை பெற்ற நிலையில கடந்த ஆண்டிலேயே ரஜினிகாந்தின் வேட்டையன் படம் வெளியாகி மிகப்பெரிய வரவேற்பை பெற்றது. ஆனாலும் கலவையான விமர்சனங்களே இந்த படத்துக்கு கிடைச்சது. இதனிடையே தற்போது லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் கூலி படத்தில் நடிச்சு வராரு ரஜினிகாந்த். இந்த படத்தின் ஷூட்டிங் எழுபது சதவிகிதம் நடந்து முடிந்துள்ளதாக கடந்த சில தினங்களுக்கு முன்பு ரஜினிகாந்த் தன்னுடைய பேட்டி ஒன்றில் கூறியிருந்தார். மார்ச் மாதத்துக்குள்ள இந்த படத்தின் ஷூட்டிங் நிறைவடைய உள்ளதாகவும் கோடை கொண்டாட்டமாக படம் ரிலீஸ் ஆக உள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. படத்தில் தங்க கடத்தலை மையமாக கொண்டு திரைக்கதையை அமைச்சிருக்காரு லோகேஷ் கனகராஜ். படத்தில் ஸ்ருதிஹாசன், நாகார்ஜுனா, உபேந்திரா, சத்யராஜ் உள்ளிட்டவர்கள் லீட் கேரக்டர்ல நடிச்சு வராங்க. இதனிடையே அடுத்தடுத்த புதிய இயக்குநர்கள், நடிகர்கள் புதிய திரைப்படங்களை பாராட்டி பேசும் வழக்கத்தை ரஜினிகாந்த் பல ஆண்டுகளாகவே மெயின்டைன் செய்து வராரு. அறிமுக இயக்குநர்களுக்கு இவரது பாராட்டு மிகப்பெரிய பூஸ்டாக அமைந்து வருது. சமூக வலைதளங்கள்ல மட்டும் இல்லாம நேரிலையும் படக்குழுவினரை கூப்பிட்டு பாராட்டுவதை ரஜினிகாந்த் வழக்கமாக கொண்டிருக்கார். அந்த வகையில சமுத்திரக்கனி லீட் கேரக்டர்ல நடிச்சிருக்க திருமாணிக்கம் படத்தை தற்போது பாராட்டி ரஜினிகாந்த் அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கார். திருமாணிக்கம் படத்தை அற்புதமான படைப்பு என்றும் பாராட்டியிருக்கார். உண்மை சம்பவங்களை அடிப்படையாக கொண்டு படத்தை நந்தா பெரியசாமி சிறப்பாக இயக்கியுள்ளதாகவும் ரஜினிகாந்த் பாராட்டு தெரிவிச்சிருக்காரு. அவர் தான் ஒரு அற்புதமான இயக்குனர் என்பதையும் நிரூபித்துள்ளதாகவும் கூறியிருக்காரு. அது மட்டும் இல்லாம அவருக்கு நல்ல எதிர்காலம் உள்ளதாகவும் பாராட்டியிருக்காரு. படத்தின் தொழில்நுட்ப கலைஞர்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ள ரஜினிகாந்த் படத்தில் கேரக்டராகவே வாழ்ந்துள்ள அன்பு நண்பர் சமுத்திரக்கனிக்கும் பாரதி ராஜா மற்றும் நடிகர் நடிகைகளுக்கும் பாராட்டு தெரிவிச்சிருக்காரு. படத்தை தயாரித்திருக்கும் ரவி லிங்குசாமிக்கும் வாழ்த்துக்களை பகிர்ந்திருக்காரு. முன்னதாக வெளியான பம்பர் படத்தின் அதே ஒருவரி கதையாக உருவாகியுள்ளது திருமாணிக்கம் படத்தின் திரைக்கதை. பல இடங்களில் பதற்றப்படவும் நெகிழ வைக்கும் வைத்துள்ள இந்த படத்தில் நாடோடிகள் படத்தில் நடித்திருந்த அனன்யா லீட் கேரக்டரில் நடிச்சு தன்னுடைய நடிப்பால் அனைவரையும் அசரடிக்கிறார். முதிர்ச்சியான நடிப்பை வெளிப்படுத்தி கிளாப்ஸ் அள்ளுறாங்க. திருமாணிக்கம் படம் நேர்மை குறித்த புரிதலை இளம் தலைமுறைக்கு கடத்துவதில் வெற்றி பெற்றுள்ள நிலையில சூப்பர் ஸ்டாரையும் படம் ஈர்த்துள்ளது படக்குழுவினரை மேலும் உற்சாகத்திற்கு உள்ளாக்கியுள்ளது. This video is sponsored by buymote mobile app. இது ஆன்லைனில் ஷாப்பிங் பண்ணுற ஒரு ஆப். இந்த ஆப்பில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து மளிகை பொருட்களும் மற்ற ஆன்லைன் ஷாப்பிங் வெப்சைட்டில் காட்டிலும் இதில் விலை கம்மியாக கிடைக்குது. மேலும் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறதுனால நம்பி வாங்கலாமா, கரெக்டாக நம்ம வீட்டுக்கு வந்துருமா, டெலிவரி கரெக்டாக பண்ணுவாங்களான்ற சந்தேகமும் உங்களுக்கு தேவையில்லை. வித்தின் ஃபைவ் டேஸில் இவங்க வந்து டெலிவரி பண்ணி தராங்க. இந்த buymote mobile app Android play ஸ்டோர்லேயும் இருக்குது, ஐஃபோன் ஆப் ஸ்டோர்லேயும் இருக்குது. டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். மேலும் இந்த ஆப்போட டேரக்ட் டவுன்லோட் லிங்க்கு நம்ம டிஸ்கிரிப்ஷன் பேஜில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். மேலும் இந்த மாதிரி பல சினிமா செய்திகளுக்கு நம்ம Cinema Thedal யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.